AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒன்பதாம் வகுப்பு பார்க்க போகிறோம். அதில் புள்ளியியல் பயிற்சி எட்டு புள்ளி ரெண்டில் கேள்வி ஐந்தாவது கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேள்வி தான். கேள்வி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு வகுப்பில் தொகுத்தறி மதிப்பீட்டில் மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்கள் இடைநிலை அளவு காண்கன்னு சொல்லிட்டாங்க. இது பிரிவு இடைவெளி கொடுத்துருக்காங்க, இது மதிப்பெண்கள் கொடுத்துட்டாங்க. மாணவர் எண்ணிக்கை இது வந்துட்டு இது வந்து பிரிவு இடைவெளி வந்து மதிப்பெண்கள்னு அர்த்தம். அது வந்துட்டு இதையும் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கோம். அப்படியே வந்து கிளாஸில் இருக்கக்கூடிய தொகுத்தறி மதிப்பீட்டில் இது மீடியன் கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து இதுக்கு என்னென்னா ஃபார்முலா வந்து இதுதான் ஃபார்முலைஸ் பண்ண போகிறோம். இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபார்முலா தான் நம்ம பயன்படுத்துகிறோம். மீடியனுக்கு ஃபார்முலா இதுதான் ஃபார்முலா. அதில் எல் என்னது, சின்னா என்ன, எம்னு என்ன, எஃப்னு என்ன, என் என்பதெல்லாம் நமக்கே தெரிய வரும். அதில் சிக்மா எஃப் தான் நம்ம ஷார்ட்டாக என்னன்னு சொல்லிக்கிறோம். இதையே தமிழ்லேயும் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி அட்டவணை போட்டுடலாம். இப்போ வந்து இது பிரிவு இடைவெளின்னு அர்த்தம், கிளாஸ் இன்டர்வல்னு எழுதிடுறோம் இதை வந்துட்டு. அதுக்கு அடுத்தது ஃப்ரீக்குவென்சி வரும். ஃப்ரீக்குவென்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் குமுலேட்டிவ் ஃப்ரீக்குவென்சி கண்டுபிடிக்கணும். இதில் மாணவர் எண்ணிக்கை தான் ஃப்ரீக்குவென்சின்னு சொல்கிறோம். அதை வந்துட்டு எஃப்னு எடுத்துக்கிறோம். அடுத்தது இந்த குமுலேட்டிவ் ஃப்ரீக்குவென்சிக்கு குவிவு நிகழ்வுன்னு அர்த்தம் தமிழில். இப்போ கிளாஸ் இன்டர்வல் பிரிவு இடைவெளி தெரியும். ஜீரோ டு பத்து, பத்து டு இருபது, இருபது டு முப்பது அப்படின்னு எல்லாத்தையும் எழுதினா வந்துடும்.
வாங்கிட்டு வராதது நல்லதுதான்.
நம்ம இருபது டு முப்பது, முப்பது டு நாற்பதுன்னு வரணும். இப்போது
சாப்பிடு. மீனு சொல்றது.
அதுக்கு அடுத்தது நாற்பதுலேருந்து நாற்பது டு ஐம்பது, ஐம்பதுலேருந்து அறுபது. இதே பிறகு ஒரு டேபிள் காலம் போட்டுக்கிறோம். இந்த டேபிள் காலம் பாருங்கள், இதான் அட்டவணை போட்டுருங்க. இந்த அட்டவணை போட்டோம்னா இப்போது எஃப்போட வேல்யூ இங்கே வருது பார்த்தீங்களா. எஃப்போட வேல்யூனா ரெண்டு, ஏழு, பதினஞ்சு, பத்து, பதினொன்று, ஐந்துன்னு அர்த்தம். இப்போது குமுலேட்டிவ் ஃப்ரீக்குவென்சி அப்படின்னா இந்த ரெண்டு இங்கே எழுதிட்டு அது கூட இந்த ஏழு கூட்டிங்கன்னா இங்கே ஒம்போதுன்னு எழுதணும். இந்த ஒம்பது கூட இந்த பதினஞ்சு கூட்டிகிட்டு இங்கே எழுதணும். அது கூட வார்த்தை இது கூட கூட்டி எழுதணும். எப்படி கூட்டி எழுதணும் பாரு, ரெண்டு, அந்த ரெண்டு ரெண்டு அப்படியே வந்துச்சு, இந்த ரெண்டு அப்படியே வந்தது இங்கே. இந்த ரெண்டையும் இப்போ இந்த ஏழையும் கூட்டினீங்கன்னா ஒன்பது வரும். அந்த ஒன்பது தான் இங்கே எழுதணும். இந்த ஏரோ மார்க் போட தேவையில்லை, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இப்போ காமிச்சிருக்கேன். இப்போ ஒம்போதையும் பதினஞ்சையும் கூட்டுறீங்க. ஒன்பதையும் பதினஞ்சையும் கூட்டினா என்ன வருது அப்படின்னா இருபத்தி நாலு. அப்போ இந்த இருபத்தி நாலையும் பத்தையும் கூட்டணும். அப்போ இந்த இருபத்தி நாலையும் பத்தையும் கூட்டுறோம். இருபத்தி நாலு பத்துனா அறுபது, முப்பத்தி நாலுன்னு வருது. இந்த முப்பத்தி நாலு கூட பதினொன்று கூட்டணும். அப்போ இந்த முப்பத்தி நாலு பதினொன்று கூட்டினா வரும் நாற்பத்தி ஐந்து. இந்த நாற்பத்தி அஞ்சு ஐந்தையும் கூட்டினீங்கன்னா ஐம்பதுன்னு வந்துடும். அப்போது இந்த ஐம்பதும் இந்த பிரிவிடையில் மொத்தம் கூட்ட வரக்கூடிய மதிப்பு ஐம்பதும் ஒன்றா இருக்கணும். ஒரே மதிப்பாக இருந்தால் தான் நம்ம இங்கே போட்ட இந்த குவி நிகழ்வு வந்து சரியானன்னு அர்த்தம். அப்போ இது ஐம்பது வரும், இதுவும் ஐம்பதில் வந்து நிற்கணும். இப்போது இது கூட்டுறோம். இது மொத்தம் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது அப்படின்னா எஃப், சிக்மா எஃப்னு அர்த்தம். அதுதான் நம்ம என்ன எடுத்துக்கிறோம், என் எடுத்துக்கிறோம். கேபிட்டல் என், கேபிட்டல் என் தான் சிக்மா எஃப்னு அர்த்தம். இந்த ஐம்பதும் இந்த ஐம்பதும் சமமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம செஞ்ச கணக்கு சரின்னு அர்த்தம். சரி, இப்போது இடைவெளி, சரி மன்னிக்கவும், இடைநிலை அளவுக்கு ஃபார்முலா. இடைநிலை அளவு ஃபார்முலா எல் கூட்டல் N by two minus M whole divide by F into C. C என்பது கிளாஸ் வித்துன்னு அர்த்தம். ஏதோ பத்துலேருந்து ஜீரோ கழிச்சா பத்து, இருபதில் பத்து கழிச்சா பத்து, முப்பதில் இருபது கழிச்சா பத்து வரும். அதான் சியோட மதிப்பு. இப்போ என் என்னது, N by two. N by two எவ்வளோ அப்படின்னா என்னோட வேல்யூ ஐம்பது பை டூ பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த ஃபார்ம் என் பை டூ எடுத்து இங்கே எழுதிடும், என் பை டூன்னு போட்டுருவோம். என் பை டூ எடுத்து போட்ட பிறகு அதில் நம்ம என்ன செய்யணும்னா ஐம்பது ஐம்பது டூவால் டிவைட் பண்ணிடுறோம். அப்போ இந்த டூவால் எது இதையும் டிவைட் பண்ணோம்னா எத்தனை வாட்டி வரும்னா இருபத்தஞ்சுன்னு வந்துடும். அப்போ n by two equal to இருபத்தைந்து. இப்போது இந்த இருபத்தைந்து வந்து எதில் வருது, எந்த இடைவெளியில் வருது, இந்த குவி நிகழ்வெண்ணில் எதில் வருது? இருபத்தி நாலு இது, இது இருபத்தஞ்சு. அப்போ இந்த இடைவெளியில் தான் இருபத்தஞ்சு வருதுன்னு அர்த்தம். முப்பத்தி நாலுக்கு இடையில தான் இந்த இருபத்தஞ்சு இங்கே தான் அமையுது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த இருபத்தஞ்சானது இந்த முப்பத்தி நாலுக்குள்ளே தான் இந்த பிரிவிடையில் தான் அமையுதுன்னு அர்த்தம். அப்போ இதை தான் நம்ம எடுத்துக்கணும் எல்எஃப்க்கெலாம் கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து ஹைலைட் பண்ணிடுறோம். அப்போ இதுதான் நமக்கு லோயர் லிமிட்டு எஃப் எம்மோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறது. இது எஃப்போட மதிப்பு, இது இது வந்து லோயர் லிமிட்டு, இது வந்து எம். இப்போது எம் ஈக்குவல் டு இருபத்தி நாலு எடுத்து எழுதிடும். இந்த எம் ஈக்குவல் டு இருபத்தி நாலு அங்கே எழுதிடும். அடுத்தது எல் லோயர் லிமிட் வரைக்கும் பார்த்தீங்களா முப்பது. அதுக்கப்புறம் எஃப்போட மதிப்பு எஃப் ஈக்குவல் டு பத்து, அதை அப்ளை பண்ணிடுறோம். சி ஈக்குவல் டு என்னென்னா இந்த முப் நாற்பதுலேருந்து முப்பது கழிச்சுன்னா இருப்பது பத்து வரும். அதான் பிரிவு இடைவெளி சின்னு அர்த்தம். மீடியன் இடைநிலை அளவுன்னு போட்டு அந்த ஃபார்முலா அப்படியே எழுதுறோம். எல் கூட்டல் N by two minus M divide by F equal into சின்னு அர்த்தம். இது இந்த ஃபார்முலாவை அப்படியே இங்கே திருப்பி எழுதிக்கிறோம். அப்போ அந்த வேல்யூ அப்படியே அப்ளை பண்ணணும். எல்லுக்கு வேல்யூ தேர்ட்டி இங்கே அப்ளை பண்ணணும். என் பை டூக்குனா வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ் அப்ளை பண்ணணும். எம்மோட வேல்யூ என்னது டுவெண்ட்டி ஃபோர் இதை அப்ளை பண்ணணும். அதே போல் எஃபோட வேல்யூ என்னது பத்து, இதை அப்ளை பண்ணிக்கிறோம். சியோட வேல்யூ என்னது பத்து, அதை அப்ளை பண்ணுறோம். இப்போ அந்தந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிடுறோம். அப்போது எல்லுக்கு வேல்யூ முப்பது கூட்டல் டிவைட் பை என் பை டூக்கு வந்து இருபத்தஞ்சி மைனஸ் எம்முக்கு இருபத்தி நாலு, எம்மோட வேல்யூ, எஃபோட வேல்யூ பத்து, சியோட வேல்யூ பத்து. இது இதையும் பத்தையும் பத்தையும் என்ன செய்யணும், டிவைட் பண்ணிடலாம்.
டென்னு டென்னு கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைண்டர் என்ன இருக்குது எனக்கு? முப்பது இருக்கும். ப்ளஸ் இருபத்தஞ்சி மைனஸ் இருபத்தி நாலுன்னு வரும். இருபத்தஞ்சி மைனஸ் இருபத்தி நாலு. அப்போ இந்த முப்பது அப்படியே நம்ம எழுதிடுறோம். இந்த இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு கழிச்சிட்டோம்னா வரப்போகுது அப்படின்னா ஒன்று வரும். முப்பது முப்பது அப்படியே வந்துடும். இருபத்தஞ்சில் ஒன்று போயிடுச்சுன்னா என்ன வரும்? இருபத்தஞ்சில் நாலு போயிட்டா ஒன்று வந்துடும். அந்த ஒன்றோட மதிப்பு இங்கே எழுதிடும். அப்போது முப்பது கூட்டல் ஒன்று, முப்பது கூட்டல் ஒன்று ஈக்குவல் என்ன வரும்? இங்கே வந்து முப்பத்தி ஒன்று வரும். இதுதான் மீடியன் அர்த்தம். இந்த கணக்கு உங்களுக்கு புரியுது, ரொம்ப எளிமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.